அதனால உங்க லவ் எல்லாம் கரெக்டாக டிஃபைன் பண்ணுங்க. What you are loving, what you are loving, what you love, what is your preference? Do you love the world? உலகம் அன்பு கூறுற மாதிரி நீங்கள் அன்பு கூறுறீங்களா? எதை நீங்கள் ரொம்ப நேசிக்கிறீங்க? எதில் கவரப்படுறீங்க? மாடர்ன் வேர்னா என்னங்க இப்போ? மாடர்ன் வேர்னா இப்போ என்ன? What is modern wear? Traditional வேர்ன்றாங்க, modern வேர்ன்றாங்க. மாடர்ன்னா என்னங்க? இன்னைக்கு வாலிபர்கள் சொல்ற மாடர்ன் வேர்னா என்ன சொல்லுங்க? மாடர்ன்னா என்ன? எல்லாம் குறைவா இருக்கும், Dress ஒழுங்கா உடம்ப மூடாது, எதை வந்து வெளிப்படுத்தக்கூடாது அது வெளிப்படுத்தும், அதாங்க மாடர்னு. ஆமா, உடம்ப மூடாதது தான் என்னது இப்போ ட்ரெண்டி. அதான் ட்ரெண்டி Dress. எல்லாருடைய இச்சையை தூண்டுறது தான் ட்ரெண்டி. நீ போகாத ட்ரெண்டுக்கு பின்னால. நீ யாரு? பரலோகத்துக்கு போயிட்டு இருக்க பிள்ளை. ட்ரெண்டு வந்து நரகத்துக்கு போறவங்களாம் போட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க உங்க வாழ்க்கையை பரிசுத்தமா தேவராஜ்யத்துக்கு போய் சேர்றதுக்கு நம்ம ரெடி ஆகிறதுக்கு ரெடி ஆகணும். உலகம் அதனுடைய இச்சைகளை பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி போய் சாஞ்சிடாதீங்க. ஐயோ அவங்க என்ன மாதிரி மாடர்ன்னா என்ன? அருவருப்பாக ட்ரெஸ் பண்ணுறதாங்க மாடர்னு. அதான் இப்போ மாடர்ன், நியூ ஃபேஷன். என்ன ஃபேஷன்? அருவருப்பாக ட்ரெஸ் பண்ணுறது. இதுக்கெல்லாம் போயிடாதீங்கப்பா. உலகம் நிறைய ஆப்ஷன்ஸ் நமக்கு வச்சிருக்கு. நீ யாரை தேடு தெரியுமா? கர்த்தருக்கு பயப்படுகிறவன், அதன் மேலும் அன்பு திரும்பட்டும். உத்தமனை நோக்கி பார்ப்பேன், தேவனுக்கு பயந்தவங்களை தேடுவேன், கர்த்தருக்கு பிரியமானவர்களை நான் நேசிப்பேன். தேசத்தில் உண்மையானவர்கள் என்னோட வாசம் பண்ணும்படி என் கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கும்.